வணக்கம். குடிநீருடன் சாக்கடை நீர் கலந்து வருவதை கண்டித்தும் தூய்மையான சுகாதாரமான குடிநீரை வழங்க வலியுறுத்தி நகராட்சி அலுவலகத்தை சாக்கடை கலந்த நீருடன் முற்றுகையிட்ட பொதுமக்களால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் நகராட்சிக்கு உட்பட்ட 7வது வார்டில் உள்ள மேலத்தெரு, முனியப்ப தெரு உள்ளிட்ட பகுதிகளில் 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இப்பகுதியில் பாதாள சாக்கடை குழாய் உடைப்பு ஏற்பட்டு அதை முறையாக சீரமைக்கப்படாததால் சாக்கடை நீர் குடிநீருடன் கலந்து விநியோகிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நகர்மன்ற உறுப்பினர் மற்றும் நகராட்சி அலுவலகத்தில் அப்பகுதி பொதுமக்கள் பலமுறை புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பகுதி பொதுமக்கள் குடிநீர் என விநியோகிக்கப்படும் சாக்கடை கலந்த நீருடன் அரியலூர் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் 7வது வார்டுக்கு முழுமையாக சுகாதாரமான சுத்தமான குடிநீர் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி நகராட்சி வாசலில் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து நகராட்சி அலுவலர்கள் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
7வது வார்டுலேருந்து வந்திருக்கோங்க நாங்கள். எங்களுக்கு ஒரு வாரமாகவே சாக்கடை தண்ணியாக தாங்க வருது. தினமும் எங்கள் கவுன்சிலர்கிட்ட தலைவர்கிட்ட ஃபோன் பண்ணி நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கு தண்ணி சாக்கடை தண்ணியாக வருது, வந்து சரி செஞ்சு கொடுங்கன்னு. யாரும் எந்த ஸ்டெப்பும் இல்லை. சொன்னோம்னா இன்னைக்கு வந்து சரி பண்ணுவாங்க சரி பண்ணுவாங்கிறோம். இது இந்த நிமிஷம் வரைக்கும் எங்கள் தெருவுக்கு யாரும் வர கிடையாது, வந்து எந்த இதுவும் பார்க்க கிடையாது. இந்த பாதாள சாக்கடை தண்ணி கலக்குதுங்க. அதில் இந்த தெருவில் மெயின் பைப்பு போட்டாங்க, கொள்ளட பைப் போடுறேன்னு போட்டு அந்த பாதாள சாக்கடை பைப்பெல்லாம் உடச்சாங்க பாருங்க. அதை சரி செய்யாம சாக்கு வச்சு திணிச்சு மண்ணள்ளி போட்டு போட்டு மூடுறாங்க. கேட்டோம்னா அதெல்லாம் சரியா போயிடும் சரியா போயிடுங்கிறாங்க. அந்த பைப்பு போறதும் சரி கிடையாதுங்க. ஒரு 20 வீட்டுக்கு மெயின் பைப்பே போடலங்க, அதுக்குள்ள வீட்டுக்கு வீடு கனெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இது என்னங்க இது ரொம்ப மோசமா இருக்கு நகராட்சி.
பழைய பைப்பே தண்ணி இல்லை, புது பைப்பு போட்டு தண்ணி புது பைப்பு இருக்குங்க, வேணாம்
பழைய பைப்புக்கே தனியா புது பைப்பு எங்களுக்கு எதுக்குங்க? எங்களுக்கு புது பைப்பே வேணாம். ஃபர்ஸ்ட் பழைய பைப்பை சரி செஞ்சு அப்புறமா புது கனெக்ஷன் கொடுக்க சொல்லுங்க.
கொடுக்க சொல்லுங்க.
வந்து எங்களுக்கு வந்து தண்ணி வேணும்.
தண்ணி இன்னைக்குள்ள எங்களுக்கு சரி பண்ண நாங்கள் நகராட்சி போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம்.
எங்களுக்கு இன்னைக்குள்ள சரி பண்ணுங்க. இன்னைக்கு பொழுதுங்க தான் இருப்போம்.
ஆமாம்,
அன்னன்னைக்கு கூலி வேலைக்கு போனா 300 ரூபா தாங்க சம்பளம் கிடைக்குது. ஒரு கேன் தண்ணி வாட்டர் 30 ரூபா. ஒரு நாளைக்கு 2 கேன் தண்ணி ஆகுதுங்க. 60 ரூபா தண்ணி போயிடுச்சுன்னா பாக்கி 250 எப்படிங்க சாப்பிட முடியும்? இருக்கப்பட்டவங்க கேன் தண்ணி வாங்குறாங்க, இல்லாதப்பட்டவங்க என்னங்க சரி? எங்க தெருவில் இருக்கிற பூரா எல்லாம் கஷ்டப்படுறவங்க, கூலி வேலைக்கு போறவங்க தான் எங்க தெருவு பூரா. வேணா தெருவை வந்து பாருங்க, எல்லாம் இருக்கப்பட்டவங்க இல்ல, ஒருத்தர் கூட வந்து பாக்குறது இல்லைங்க.
யாரும் வந்து பார்க்கறது கிடையாது, எந்த ஆபீசரும் வர்றது கிடையாது, கவுன்சிலர் வந்து கேட்கறது கிடையாது, என்ன ஏதுன்னு எதுவுமே கிடையாது.
இந்த சாக்கடை தண்ணி வருதா, தண்ணி நல்லா வருதா, எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு வந்து அரியலூர் நகராட்சி நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோம். எங்களுக்கு வந்து பைப்பை சரி செஞ்சு எங்களுக்கு குடி தண்ணீர் வேணும். இல்லைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்க எடுப்போம். என் பேர் மகாலட்சுமி.